பேசியிருக்காங்கன்றது எனக்கு ஃபுல் பார் தெரியல பட் அதாவது ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கலைஞர் மகளிர் உரிமை தொகை நம்முடைய முதலமைச்சர் கொடுப்பதை வந்து இழிவுபடுத்தி சொன்னாங்க அந்த அம்மாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை நிலை வாழ்வாதாரம் அறியாமல் இருப்பது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம அறிய முடிகிறது மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா பெரிய ஒரு பணம் வசதி படிச்சவங்க அஹ் பெரிய நடிகை அதனால அவங்களுக்கு நிச்சயமா இங்க உள்ள ஏழை பெண்களுடைய வாழ்க்கை முறை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அது மட்டும் இல்லாமல் வந்து சுதந்திரம் பெண்களுக்கான சுதந்திரம் கொடுங்கன்னு இந்த சொல்றாங்க மொத மொதா பெண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சொத்து உரிமை கல்வி உரிமை வேலைவாய்ப்பு உரிமை என்று பொருளாதார சுதந்திரம் எல்லாம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயும் ஓங்கி ஒழிக்க முடியும் அதை எழுத்து பேச ஒருத்தனும் கிடையாது இந்தியாவில அதனால அதற்கு பின்புதான் இந்திய அளவுல அந்த சட்டங்கள் எல்லாம் கொண்டது அதனால பெண்களுக்கான முதல் அந்த உரிமையில கொடுக்க ஆரம்பிச்சது அடித்தளமிட்டது இன்ன வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க எந்த மாநிலமும் இந்தியாலுமே செய்யப்படாத உரிமைகளும் பொருளாதார சுதந்திரம் கொடுத்திருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையும் பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரம் தரக்கூடிய ஒரு திட்டம் தான் ஏன்னா அவங்க கையில யாரையும் நம்பி பணத்துக்காக இருக்க வேண்டியதுல அவங்களே செலவழிக்கிறாங்க அதனால இந்த அம்மா இந்த குஷ்பு இந்த ஒரு என்ன சொல்றது அவங்களுடைய அந்த இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை அறியாமல் அவர்களுக்கு ஒரு அந்த பெண்கள் என்ன நிலைமையில இருக்காங்க எந்த அளவுக்கு இந்த பணம் உபயோகப்படுது ஏன்னா எல்லாராலையும் போட்ட ஒரு திட்டம் பெண்கள் எல்லாம் போட்டு போட்டோக்கிற ஒரு திட்டம் வராத பெண்கள் ஒரு சில விடுபட்டவங்க கூட எங்களுக்கு வேணுன்ற மாதிரி உரிமையோட கேட்டு பரிகிற ஒரு திட்டமா இருக்கிறது அந்த அம்மா எளிவுபடுத்தி பேசுகிறது அதுக்கு இந்த ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க வேற வார்த்தையை நான் சொல்ல விரும்பல

இல்ல அது நிச்சயமா வருவாய்த்துறையில பேசுறேங்க கண்டிப்பா அதுக்கு ஆவணம் எல்லாம் வழங்க சொல்லிதான் முதலமைச்சர் ஒத்துவிட்டு இருக்காரு அவங்க பத்து வருஷம் செஞ்ச இதெல்லாம் மறைக்கணும் இருக்கவ இந்த குடியுரிமை சட்டம் வருதுங்க காரணம் யாரு அன்னைக்கு அதிமுக எதிர்த்து வெளியே வந்திருந்தாங்கன்னா இல்ல எதிர்த்து ஓட்டு இந்த சட்டம் வந்திருக்காது இல்லையா நம்ம நாட்டு மக்கள் நல்ல யாரும் மறக்க தயாரா இல்லை நாங்க நினைவுப்படுத்திக்கிட்டு கொண்டே இருப்போம் அது போல குட்கா ஊழல் இருந்து எல்லாமே இவங்கெல்லாம் சேர்ந்தவங்க தான் இன்னைக்கு வந்து அதே ஒரு அவர்கள் எல்லாமே இருக்காங்க போட்டோ பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்காங்க எல்லா தலைவர்களோடையும் அந்த நபர் போட்டோ எடுத்திருக்கிறார் அதனால அது இயல்பா நடந்தது அதை வச்சு திமுகவுக்கு கெட்ட பெயர் உருவாக்கி விடலாம் என்று எண்ணுகிறார்கள் அப்படி ஒன்னும் நடக்க போவதில்லை எல்லாரோட எல்லா தலைவர்களோடையும் எண்முருகனோட இருக்காரு நிறைய போட்டோ பார்த்திருந்தேன் எல்லாத்தோடையும் அந்த நபர் இருக்கிறார்

இல்ல ஒட்டுமொத்தமா நீங்க பேசலாம் மத்தபடி பெண்களுக்கு குழந்தைகள் பாதுகாப்பான ஒரு மாநிலம்னா தமிழ்நாடு அதிலும் ஒரு ஆய்வறிக்கையே சொல்லி இருக்குது சென்னை மற்றும் கோவைதான் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான ஒரு நகரம் அதனால நாங்க இந்த சமூக நலத்துறை பொறுத்த வரைக்கும் சமூக நலத்துறை காவல்துறை கல்வித்துறை இணைந்து தொடர்ச்சியாக விழிப்புணர்வு செய்வதும் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பு பாதுகாப்புக்குரிய விழிப்புணர்வும் ஆஹ் அந்த எல்லாத்துக்கும் அதை பத்தி அந்த பத்து ஒன்பது எட்டை பத்தி எல்லாம் விழிப்புணர்வு உண்டாய்க் கொண்டிருக்கோம் எப்போ அது இருபத்தி நான்கு நேரம் செயல்படுது எப்போ போன் போட்டாலும் உடனடியாக அவங்களுக்கு நம்ம உதவி பண்றோம் ஹோம்லேயே இருந்திருக்கலாமே ஏற்கனவே ஒரு புகார் சொல்லப்பட்டு ஹோம்ல அந்த வச்சிருக்காங்க அந்த பிள்ளைய மீண்டும் அங்கிருந்து தப்பி தான் அந்த அம்மா வெளியே ஓடி வந்திருக்கிறாங்க அதனால அடைக்கலம் தருவதற்கு நிறைய இல்லங்கள் இருக்கு மகளிர் இல்லங்கள் இருக்கு குழந்தைகளுக்கான இல்லங்கள் இருக்குது நிறைய இல்லங்கள் அரசு நடத்தி வருது தொண்டுணர்வு நடத்தி வர்றாங்க தொண்டுணர்வங்களுக்கும் அரசு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது முறையா செயல்படுறவங்களுக்கு அதனால யாரு அப்படி தெருவுல வயசானவங்க இருந்தாலும் குழந்தைகள் இருந்தாலும் உடனடியா நீங்க இந்த நம்பருக்கு மட்டும் போன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பாதுகாப்ப மற்றும் உணவு உடை உரையுள் எல்லாமே நம்ம அந்த அரசு நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்